முழங்கிட மரணத்தை வென்றார். அல்லேலூயா. Happy Easter. எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்த நல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய நல் வாழ்த்துக்கள். Happy Easter to every one of you. கடவுள் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேரம் பனிரெண்டை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நம்முடைய முன்னாள் திருத்தந்தை திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர், நீங்கள் இதை அடிப்படி அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள், கூற கேட்டிருப்பீர்கள். நம்முடைய முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்கள் கூறுவார், மக்களே, நீங்கள் உங்களை விரக்தியில் கொண்டு நிறுத்தி விடாதீர்கள். Please do not abandon yourselves to despair. உங்களை விரக்தியில் கொண்டு நிறுத்தி விடாதீர்கள். ஏனெனில் we are Easter people. நாம் ஈஸ்டர் மக்கள்.
நாலு நிமிஷம்.
அல்லேலூயா நமது கீதம் என்று கூறினார். எவ்வளவு பொருத்தமானது. உன்னதங்களிலே பாடுகிற பொழுது நம் முகத்தி முகத்திலே எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. இந்த நள்ளிரவிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord. அன்புக்குரியவர்களே, தூய பவுலடிகள் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகத்திலே கூறுவார், எப்பொழுதும் மகிழ்ந்திருங்கள், இடைவிடாது இறைவேண்டல் செய்யுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி செலுத்துங்கள் என்பதுதான் உயிர்ப்பு மக்களாக இருப்பதற்குரிய ஒரு அறிகுறி, வெளிப்பாடு, ஒரு அடையாளம் என்று சொல்லலாம். நாம் அனைவரும் உயிர்ப்பின் மக்களாக இருப்பதற்கு திரு அவையானது நமக்கு மிகப்பெரிய அழைப்பு விடுக்கின்றது. ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கலாம். நம்முடைய சமூகத்தை கடந்து வெளியில் இருக்கக்கூடிய உதாரணத்தை பார்க்கலாம். அதன் மூலமாக நாம் உந்து சக்தி பெறலாம். ஒரு இன்ஸ்பிரேஷன், நமக்கும் ஒரு ஆற்றல் கிடைக்கும். நம் மத்தியிலும் எவ்வளவோ சான்றுகள், உதாரணங்கள் உள்ளன. நிறைய பேர் உயிர்ப்பின் மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அண்மையிலே என்று சொல்கிற பொழுது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு, இங்கே சொன்னா என்னன்னு எனக்கு தெரியல, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சர்மா டெல்லியிலே பிறந்து கான்பூரிலே வளர்ந்து மும்பையிலே செட்டில் ஆகிறார். திருமணம் முடிக்கிறார். முப்பத்தோரு வயதிலே சர்மா ஸ்வேதா தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. ஐந்து வயது ஆகிறது அந்த ஆண் குழந்தைக்கு. பள்ளிக்கூடத்துக்கு தினந்தோறும் சென்று போய் வருகிறான். ஒரு நாள் பேருந்திலிருந்து பிள்ளையானது அமோக், அந்த ஐந்து வயது நிரம்பிய நிரம்பிய அந்த சிறுவனுக்கு பெயர் அமோக். அமோக் பேருந்திலிருந்து இறங்குகிறான். அங்கிருந்து வீடு செல்கின்றான். களைப்பாக செல்கின்றான். அங்கே வீட்டிலே அவனுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை பதம் பார்க்கிறான். ஸ்நாக்ஸ் அதை எடுக்கிறான், சாப்பிடுகிறான், உடனடியாக உறங்கச் செல்கின்றான். இந்த அமோக் ஐந்து வயது நிரம்பிய சிறுவன் முதல் வயதிலிருந்து ஐந்து வயது வரைக்குமே இந்த சர்மா ஸ்வேதா தம்பதியினருக்கு அவர்கள் அவன்தான் உலகம். அவனுடைய வாழ்வு முழுவதும் அவனை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருந்தது. மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஆனால் அன்று பேருந்திலிருந்து இறங்கி வீட்டுக்கு சென்று அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தூங்க சென்றவன் கண் விழிக்கவில்லை, இறந்து விட்டான். ஒரே ஒரு குழந்தை. காலம் உருண்டோடி சென்று கொண்டே இருக்கிறது. சர்மா ஸ்வேதா இந்த தம்பதியினர், அன்பான தம்பதியினர், சாதாரண தம்பதியினர், சில வியாபாரம் செய்து கொண்டு பிழைப்பு தேடிக் கொண்டிருந்தவர்கள் மும்பையிலே. ஆனால் பிள்ளையை இழந்து விட்ட பிறகு உலகமே அவர்களுக்கு இருண்டு விட்டது. வாழ்க்கை அர்த்தமற்றதாக போய்விட்டது. வாழ்க்கையே சூன்யமாகி போய்விட்டது. ஒவ்வொரு நாளும் காலை இந்த தம்பதியினர் கண் விழிக்கிற பொழுது அழுது கொண்டே இருப்பார்கள் தன்னுடைய மகனை பார்த்து. எத்தனை ஆண்டுகளுக்கு? ஓராண்டல்ல, ஈராண்டல்ல, எட்டு ஆண்டுகள் அழுது கொண்டே இருந்திருக்கிறார்கள். சேர்ந்து அழுது கொண்டே இருந்திருக்கிறார்கள். காலையிலே கண் விழிக்கிற பொழுது பிள்ளையை காணோம் என்று, பிள்ளை சென்று விட்டான் என்று எட்டு ஆண்டுகளாக. ஆனால் பாருங்களே, உயிர்ப்பின் மக்களாக மக்கள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்று பாருங்கள். அந்த எட்டு ஆண்டுகளிலே கடவுள் எவ்வளோ மகான்களை மனிதர்களை எல்லாம் வாழ்க்கையிலே அனுப்பி குறுக்கிட வைக்கின்றார். எவ்வளவோ நண்பர்கள் சொல்லி பார்க்கிறார்கள் குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின், டிப்ரெஷன் தாங்க முடியவில்லை. சர்மா தற்கொலைக்கெல்லாம் முயற்சி செய்கிறார். நண்பர்கள் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார்கள், இதை விட்டு வெளியே வாருங்கள் என்று. அவர்களால் முடியவில்லை. ஆனால் இந்த சர்மா புத்தகம் எழுதுகிறார், டாக் கொடுக்கிறார். இணையதளத்திலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த பேச்சினை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். இவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுகிற பொழுது புற்றுநோயாளிகள் பற்றிய சில விவரங்கள் அவருக்கு வருகின்றன.
எனவே சிந்திக்கிறார், தன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய சோகத்தின் அடிப்படையில் என்ன சொல்கிறார் என்றால், அதுதான் அன்புக்குரியவர்களே நாம் கவனிக்கணும். என்னெல்லாம் உண்மையாகவே தூக்கி வாரி போட்டதுதான். இந்த நிகழ்வை வாசிக்கிற பொழுது அந்த சர்மா சொல்லுகிறார், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் குறிக்கோள், வாழ்வின் குறிக்கோள், வாழுவதனுடைய குறிக்கோள் என்ன?